எல்லாருக்கும் வணக்கம்.
Welcome.
இன்னைக்கு வந்து எங்க அம்மாவுக்கு கல்யாண நாள். அதை ஸ்பெஷலாக நாங்கள் எல்லாரும் வெளியில உட்காந்து சாப்பிட போறோம்.
அதுவும் இல்லாம பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சிக்கன்
அடுத்து தயிர் தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி. தயிர் பச்சடி.
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
வாங்க,
கேக் கட் பண்ணும்போது காமிக்கிறோம். நெக்ஸ்ட் இவங்க தான் எங்க அம்மா அப்பா.
பாய் பாய்.
இன்னைக்கு தான் வந்து உங்களுக்கு கல்யாண நாள், முப்பத்தி ஆறாவது வருஷம். எல்லாரும் விஷ் பண்ணுங்க. நீ போய் எங்க நில்றா போடா. பாப்பா தொட்டி நில்லு, வீடியோக்குள்ள ஆயிட போய் பக்கத்துல நில்லு.
டக்குன்னு ஊதுங்க ஊதுங்க, மழையே வந்துருச்சு.
Happy happy anniversary.
Happy anniversary.
Cake cut பண்ணுங்க.
ரெண்டு
வாங்கயா,
இந்தாங்க புடிங்க.
ரெண்டு பேரும் பிடிங்க.
இங்க அம்மா தான் போஸ் கரெக்டா கொடுக்கும். ஹாப்பி நியூ இயர்ல இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
அப்பா அக்கா
வெட்டி கொடுங்க, ஊட்டுங்க.
அம்மா போஸ்ட் குடுக்கறதுலயே இருக்கு.
ரூண்டா பிடிக்க வேண்டியதை போட்டு அந்த
வீடியோல எல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
யாரு யாரு
ஆனா ரெண்டு பேரும் ஊத்திக்கங்க.
அட கையில எடுத்து ஊட்டுங்க.
அட கையில எடுத்து ஊட்டுமா, ஊசுமா.
எடுத்தா கையில
ஏன் ஏன் வீடியோ எடுத்து
இரு பாப்பா, அது ஆடுது வேற கையு. ஆ
நீங்க ஊட்டுங்க எடுத்து.
பாப்பா சும்மா இரு, போ. தர்சனே நீ வாங்கி ஊட்டி விடுறா ரெண்டு பேருக்கும்.
கடிச்சிக்கிற மாதிரி இருக்கிறேன்.
அது கிழவனுக்கு ஃபர்ஸ்ட் போட்டது.
ம்
வேணாம் வேணாம் ஒண்ணும்.
எனக்கு
ஏய்
வாங்கிக்க.
இந்த தம் அண்ணன் வாங்கிட்டேன்.
எனக்கு ஊட்டி விடு.
சரி எனக்கு
வாங்கிக்க.
ஆ ஊட்டி விடு, நீ ஊட்டி விடு.
மாமா ட்ரெஸ் இல்லாத வராம தான் மாமா.
சரி எனக்கு புரியாது.
அக்கா இது ஒரு பிள்ளையதான், ரெண்டு பிள்ளைகளோ.
நல்லா வெட்டு.
நல்லா
எல்லாரும் பிளேட்ல வச்சு கேக்க வச்சுட்டு சாப்பிட்டு அடுத்து சாப்பிடலாம்.
போதும், அப்புறம் திங்கணும், சாப்பாடு சாப்பிட வேணாம்.
நேரம் ஆயிடு. ட்ரெஸ் இல்லாம இருக்க அப்புறம் உனக்கு ஆன் பண்ணவா?
வியாபாரம்.
ஆன்ல தான் இருக்கு பாரு.
ஏய் சரி சரி ஒண்ணு யாருக்குன்னு யாரை காணோம். சரி யாரும் தூக்கிட்டாங்க ரெண்டு செடியா.
ஆஃப் பண்ணிக்கோ. நாங்க வெளியில தான் உட்காந்து சாப்பிட போறோம். இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி, தயிர் பச்சடி, சில்லி இதுதான் சாப்பாடு. எல்லாரும் வந்து இங்கே தான் உட்காந்து சாப்பிட போறோம். அந்த பாயை வீசுற இடத்துல இலை போட்டு சாப்பிட போறோம்.
பாப்பா இரு, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
வாங்க பார்க்கலாம். ஆ
அத போய் பாருங்க, அதான் நம்ம மீனும்.
தண்ணியை கூட ஊற்றிட்டு
பப்பு தள்ளிக்கோ.
ஏன்னா தண்ணி அதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வைக்கிறேன்.
அடுத்து
இல்ல நீ நல்லா வைக்க போற.
ம்,
என்ன
சரிம்மா, வைங்க, அப்புறம் வச்சுக்கிறேன்.
நாலு பக்கம் வை.
விடு விடு, போதும் போதும்.
அட போதும்னா ஆயா கேட்க மாட்டேங்குதப்பா.
போடா. நாச்சிங்க போடா சொல்லு.
என்னம்மா அலங்காரம் பண்ணி வைக்கிற?
தயிர் பச்சடி ஒரு பக்கம் வை.
எல்லாரும் சாப்பிட வாங்க.
எல்லாரும் வாங்க, பிரியாணி வாங்க.
Welcome to.
எங்க அம்மா அப்பா எல்லாருக்கும் விஷ் பண்ணிருங்க. பாய்.
பாய்.